நிகழ்ச்சி கலைஞர் நூற்றாண்டு நூலகம் நம்முடைய தலைவருடைய இளைஞரணி திட்ட பணிகள் மிக முக்கியமான பணி அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த இளைஞரணி சார்பாக நூலகத்தை திறக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள் அதன் வரிசையில் இன்றைக்கு திருப்பூர் வடக்கு மாவட்டத்திலே ஒரு மிகச்சிறந்த பணியை நம்முடைய தங்கராஜ் அவர்களும் இளைஞரன் தமிழ்மார்களும் அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக முக்கியமான நிகழ்ச்சி இன்றைக்கு மாலை கோவையிலே விழா நடக்க என்னுடைய கழக தலைவர் அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றதா நாற்பதுக்கு நாற்பது நூறு சதவீத ஒற்றிகள் தமிழ்நாட்டு மக்கள் வந்ததற்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற அதே போல இவ்வளவு பெரிய மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த தலைவருக்கு இந்த வெற்றிக்கு முழு முழு காரணம் ஒரே ஒருத்தர் தான் அது நம்முடைய மாணவ முதலமைச்சரவர்கள் கழக அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை அவர்கள் செய்திருக்கின்ற செய்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பணிகள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுகிற அந்த பணிகளை எல்லாம் நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு தேர்தலையும் தொடர்ந்து வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அதே போல இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி நிச்சயம் எதிர்பார்க்கப்பட்ட வெற்றி அதுவும் குறிப்பிட்டு சொல்றேன் இந்த வெற்றிக்கு பிறகு நான் பங்கேற்கின்ற முதல் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி சந்திப்பவர்களே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் வந்திருக்கக்கூடிய மாணவர் செல்வங்கள் இந்த நூலகத்தை நிறைய நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய கல்விக்கு படிப்புக்கு இந்த நூலகத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நம்முடைய தலைவருக்கு இந்த வாய்ப்பை அளித்த எனக்கு என்னுடைய கழக தலைவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி வடுத்து இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றியையும் உறுதிப்படுத்த வேண்டும் அதற்காக நான் அனைவரும் இழைக்க தயாராக வேண்டும் குறித்துக்கு சொன்னால் வந்திருக்கக்கூடிய இளைஞர் அணி அதற்கு தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி திரேன் நன்றி வணக்கம்